Good morning மக்கள், ஃப்ரெண்ட்ஸ். காலைல எழுந்தாச்சு, நல்ல தூக்கம். உண்மையிலே வந்து நம்ம ஊர் சாப்பாடு செம்ம சாப்பாடு, நல்லா சாப்பிட்டா திருப்தியா. அதே சமயத்தில் ஒரு நல்ல ஒரு குட் நியூஸு என்னன்னா வந்து நம்ம லடாக்கு, அது மாதிரி காஷ்மீர், அது மாதிரிலாம் சிம்லா, அது மாதிரிலாம் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். காலைல ஃபோன் பண்ணார் ஒருத்தர், இது மாதிரி அங்கே அந்த மாதிரி இடத்துக்குலாம் போங்கள தலைவர் அப்படின்னாரு. ஃப்ரெண்டு தான், அண்ணா தான் சீனியர் எனக்கு. இல்லைன்னா அது பெட்ரோல் மட்டுமே காரில் போனோம்னா வந்து ஒரு 50,000 பெட்ரோல் போகிறோம். அடுத்த பிளான் வச்சுருக்கேன், இங்கேருந்து ட்ரெயினில் போகிற மாதிரி டெல்லி போயிட்டு அங்கேருந்து சுற்றி போகிற அப்படியே பஸ்ஸில் போகிற மாதிரி மாறி மாறி போகலான்னு பிளான் வச்சுருக்கேன்னு சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட. அவர் என்ன சொன்னார், அது மாதிரி போனால் நீங்கள் காரில் போங்க, அப்போ நிறைய விஷயங்கள் பார்க்கலாம், நிறைய நிறைய இடங்கள் வீடியோ கவர் பண்ணலாம் நீங்கள் அப்படின்னாரு. இல்லைன்னா காரில் போனோம்னா செலவு நிறையா இருக்குது அப்படின்னா. இது மாதிரி பெட்ரோல் மட்டுமே 50 ரூபா வருதுன்னா. உடனே அவர் இதுக்கெல்லாம் கவலைப்பட வேணாம், நான் ஸ்பான்சர் வாங்கி தரேன் அப்படின்னு இருக்காரு. நேற்று போய் நம்ம கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டோம்ல, மசனகுடியில் எல்லாமே வந்து சக்தி வாய்ந்த கோயில் எல்லாமே உங்களுக்கு. அதனால நமக்கு லக்கா வந்து ஸ்பான்சர் கிடச்சிச்சு மக்கள், சரிங்களா? அப்பா காரை எடுக்கல நேற்று நைட்டு, எடுத்தோம்னா திருப்பி நிப்பாட்ட இடம் இருக்காது. காலைல அவ்வளோ கஷ்டப்படுறாங்க இங்கே வந்து பார்க்கிங்க்கு. என்னென்னா வண்டி திருப்புறதுக்கு திருப்பி எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஒருத்தவங்க. இங்கே வந்து எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ தான் சண்டேல இன்றைக்கி டக்குன்னு கிளம்புறாங்க எல்லாருமே. நம்மளும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான் மக்கள்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பிடணும் நல்ல சாப்பாடு, சரிங்களா? மக்கள்ஸ் இங்கே வந்தாச்சு, சாப்பிட வந்தாச்சு. எப்போதுமே கூட்டமாக இருக்குது இந்த இடம், அந்த ஹோட்டல் வந்து. ஐயோ அங்கேயும் கூட்டமாக இருக்கா? இங்கே தான் உட்காருவோம், முன்னாடி கூட்டமாக இருக்குது. இங்கே எங்கேயாச்சும் ஒரு இடத்துல உட்காருவோம் போயிட்டு. மக்கள் நம்ம அப்படியே ஒரு பொங்கல் வடை ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது போதும் நமக்கு இன்றைக்கி ஓடிடும், பிரச்சனை கிடையாது. சூடாக இருக்குது சாம்பார், அப்படியே பாருங்கள் சாம்பார் சுட சுட இருக்குது, பொங்கலுமே சூடாக இருக்குது. ஸ்பூன்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் பாருங்கள் ப்ரைஸஸ்லாம் இருக்குது இந்த இடத்துல வந்து இட்லி வடை. அதோட என்னன்னா கீழே வந்து பாருங்க டாக்ஸஸ் அண்ட் பார்சல் எக்ஸ்ட்ரா. சரி மக்கள் நம்ம சாப்பிடுவோமா? பசி ரொம்ப நாள் ஆச்சு பொங்கல் சாப்பிட்டு நம்ம. இங்கே பாருங்க, செமையாக இருக்கு. வீட்டில் அதிகம் செய்ய மாட்டாங்க, எப்பயாச்சும் இது மாதிரி வெளியில் வந்து கடையில் சாப்பிட்றோம்ல, அதான் உண்டு. நல்லா நைஸாக இருக்குது நமக்கு பிடிச்ச மாதிரி. சில இடத்துல சோறா போட்டு சோறா கொடுத்துருவாங்க, அது பார்த்தீங்கன்னா சாப்பிட கடுப்பாக இருக்கும். இது ஓகே. நல்லா சூடாக இருக்கு பாருங்க சாம்பார். நல்ல கிளைமேட்டு, நல்லா கூலிங்காக இருக்குது. இதுக்கு வந்து இது மாதிரி சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அதாவது நான் பொங்கல் சாப்பிட்டே ஒரு மாதம் ஆச்சு, என்ன சாப்பிட்றேன் மக்கள். சரி மக்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க கிளம்புவோம். சூப்பரான இடத்துக்கு போகிறோம் நம்ம, சரிங்களா? மக்கள் நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நல்ல சாப்பாடு, காலையிலே ஒரு நல்ல குட் நியூஸ் வந்துச்சு நமக்கு.
பாருங்க டிராஃபிக்கை பாருங்க, இங்கே இப்படி தான் இருக்கும் சனி ஞாயிறுலாம். இன்னொன்று நல்ல வெயில் அடிக்குது இப்போ, கார்லாம் ஜில்லுன்னு இருக்கு உள்ளுக்குள்ள. நேற்று வந்து நல்ல கிளைமேட்னாங்க. நேற்று நைட்டு வந்து இன்னும் நல்ல கூலிங்காக இருந்துச்சு, தூக்கமே இல்லை நமக்கு, அப்படியே ஒரு மாதிரியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, ரைட் சைடு பாருங்க, அப்படியே சரியா தெரியுதா? ஊட்டியோட அழகை பாருங்க அப்படியே. நமக்கே ஆச்சரியமா இருக்கு, இந்த குளிரே நம்மளால தாங்க முடியல. எப்படி அங்கே லடாக்கு காஷ்மீர்லாம் போகிறது? நம்ம ஜர்க்கினே இங்கெல்லாம் போடலை, இப்போ அதுக்குன்னு தனியாக ஜர்க்கின்லாம் வாங்கணும். அதுக்கேற்ற மாதிரி க்ளவுஸ் எல்லாம் வாங்கணும் போல இருக்கு. இல்லை அங்கேயே விற்பாங்க நிறைய இடத்துல, வாங்கிக்க வேண்டியதான். சரி, நமக்கே லக்கா வருது ஸ்பான்சர்லாம், ஏன் விடுவோம், விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் யாராச்சும் ஸ்பான்சர் பண்ணுறதா பண்ணுங்க, கார்லேயே போவோம் முடிஞ்சா, சரிங்களா? நம்ம வந்து ஊட்டிக்கு ஒரு பாயை சொல்லிட்டு அப்படியே கிளம்புறோம். இங்கே பாருங்க, அழகா பாருங்க, அப்படியே என்ன அழகா இருக்கு ஏரியாலாம். என்னன்னா நம்ம வந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம் ஊட்டிலேருந்து. கோத்தகிரி ரோட்டில் இறங்கல, நம்ம வந்து வேற ரூட்ல இறங்குறோம். கோத்தகிரி போய் இறங்கினோம்னா பயங்கர கூட்டமாக இருக்கு இன்னைக்கு. அதனால அந்த ரூட்ல போகல, டிராபிக் ஜாமாக இருக்கும். அப்புறம் பன் பட்டர் ஜாம் தான் வந்து காமெடியாக தான் இருக்கும். நமக்கெல்லாம் டென்ஷன் ஆகி தொலையும். அப்படியே ஆக்சிலேட்டரே கொடுக்க வேணாம் நம்ம, சருன்னு இறங்கிட்டு இருக்கு அப்படியே ஜம்முன்னு. அழகான ஊர், அதெல்லாம் தாண்டி தான் நம்ம போகிறோம். அப்படியே வெயில் அடிக்குது, ஆனால் நமக்கு ஒன்றுமே இதாக மாட்டேங்குது வெயில். கொஞ்ச நேரம் ஆகும். இந்த மத்தியானம் வெயில் வந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படியே இந்த இடத்த பாருங்க, ஃபுல்லாக பச்சை பச்சைன்னு இருக்கும். இப்போ என்னன்னா ஃபுல்லாக விவசாயம் பண்ணி முடிச்சுட்டாங்க போல இருக்கு எல்லாத்தையும். அப்படியே இருந்தாலும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக தான் இருக்கு எல்லாம் அப்படியே ஜம்முன்னு. கோத்தகிரி ரோடுக்கு இந்த ரோடு எவ்வளோ தேவலாம் போல இருக்கு. சின்னோண்டு கிராமம் அந்த இடத்துல இருக்கு. இங்கே பாருங்க அழகா, எவ்வளோ அழகா இருக்கு இந்த ஏரியா வந்து. ஸ்ட்ரீட் பிரேக்கர் பார்க்கவே இல்லை. கீழே பாருங்க தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படியே. அப்போ சிங்கியுமா? பரவாயில்ல, டெவலப் ஆயிட்டாங்க போல இருக்கு. அங்கங்க பேர் வச்சிருவாங்க போல இருக்கு. இதுதான் மக்கள்ஸ் வந்து எம்ரால்டுன்னு ஊர் பேர், ஊர் பேரே எம்ரால்டு. அந்த எம்ரால்டு லேக் போனால் இது இப்படி போனோம். நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டாச்சு ஒரு தடவை போய். நல்லா இருக்கும் லேக்கு, அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அது நான் போட்டு ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் வீடியோ போட்டு. அந்த எம்ரால்டு லேக்கு, அவலாஞ்சி லேக்கெல்லாம் போட்டிருக்கேன் வீடியோ. நம்ம இப்போ வந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம், அதனால அப்படியே அங்கெல்லாம் போகல, சரிங்களா?
நல்லா அருமையான ஸ்பாட் அது வந்து, அப்படியே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த எமரால்டு லேக்கு அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் அவலாஞ்சி லேக் வரும். இருங்க, அந்த லேக் தெரியும், வியூ கிடைக்கும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நிப்பாட்டி காட்டுறேண்ணா, சரிங்களா? மக்கள்ஸ், இது வந்து அவலாஞ்சி போகிறது உள்ள. இது உள்ளே போனீங்கன்னா போர்டு வச்சுருக்காங்க பாருங்க. உள்ளே போனீங்கன்னா நேராக அவலாஞ்சி கொஞ்சம் தூரத்தில். அதுக்கு என்ட்ரி டிக்கெட்லாம் உண்டு. உள்ள ஜீப் சஃபாரி இருக்குது. அதெல்லாம் இப்போ ஜீப் சஃபாரி சில பேர் அழைச்சிட்டு போவாங்க, சில வருஷமாக அழைச்சிட்டு போக மாட்டாங்க. அது ஒரு சிக்கல். போன தடவை நான் போனப்போ ஃபேமிலியோட போயிருந்தேன், அப்பயும் ஜீப் சஃபாரி கிடைக்கல எனக்கு. இந்த அப்பர் பவானி வரையும் அழைச்சிட்டு போக சொல்லுவாங்க, அழைச்சிட்டு போவாங்க. அதில் என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு வந்து சில இடத்துல ரோடு கட் ஆகிடும். அவங்களுக்கு வந்து மண் சரிவு ஏற்பட்டு ரோடு நிறைய இடத்துல கட் ஆகிடும். அந்த ஒரு காரணம் தான் வந்து அவங்கள அழைச்சிட்டு போக முடியாது. போனீங்கன்னா அந்த லேக் சூப்பராக இருக்கும், பார்த்துட்டு ஃபோட்டோ சூப்பராக இருக்கலாம். அந்த இடத்துல வந்து அருமையாக இருக்கும் அவங்களுக்கு. சரி வாங்க, அப்படியே மூவ் பண்ணுவோம். அடுத்த ஊர் சூப்பராக இருக்குது, அதை காட்டுறேன் உங்களுக்கு. ஏரியா, இந்த ஏரியா வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. ட்ராவல் பண்ணுறது அருமையாக இருக்கும். இங்கே பாருங்க, ரைட் சைடு பாருங்க, அப்படியே கண்ணு கட்டுற தூரம் வரையும் எல்லாம் தெரியும். எல்லாமே அப்படியே நல்லா பார்த்து ரசிக்கலாம். அப்படியே எல்லாத்தையும் இயற்கையை பார்த்து ரசிக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்கு ரோடெல்லாம். ரோடு ஃபுல்லாக இந்த எஸ்டேட் தான் இருக்கும். போகிற வழி எல்லாமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. கோத்தகிரி ரோடோட இந்த ரோடு அவ்வளோ சூப்பராக இருக்கும், பயங்கரமாக. ஒரு ஊர் வந்துருக்கு பாருங்க, நல்லா பெரிய ஊராக இருக்குது இந்த ஊர். எடக்காடா இந்த ஊர் பேர் வந்து. மஞ்சூர், kinnakorai எல்லாம் ரைட்டில் போட்டிருக்காங்க. நம்ம அப்படியே ரைட்டில் போவோம், சரிங்களா? நல்லா அருமையாக இருக்குது ஊர், பெரிய ஊராக இருக்குது. இந்த ரோடு வந்து ஒரு 34 ஹேர்பின் பெண்ட் உள்ளது. நல்லா ஸ்லோப்பாக இறங்கும். நம்ம கீழே அந்த ஏறுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் இருந்தால் தான் உங்களுக்கு வண்டி ஓட்டலாம். இது வந்து உங்களுக்கு அரைக்குறையாக ஓட்டத்தை கற்றுக்கிட்டவங்கன்னா அதில் வந்துடாதீங்க தயவு செஞ்சு. ஹேர்பின் பெண்டு இந்த இடத்துல போட்டிருக்காங்க பாருங்க, போட்டிருக்காங்க, செடியாக இருக்குது. மொத்தம் 34 ஹேர்பின் பெண்டு, நல்லா ஸ்லோப்பாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு கிராமம் தான் உங்களுக்கு. டவர்லாம் கிடைக்குது, பக்காவாக டவர் இருக்குது, எல்லாம் இருக்குது பாருங்க. ஆனால் வந்து செம ஒர்த்தான இடம் வந்து ட்ராவலுக்கு இது. முக்கியமாக இந்த பைக் ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அவங்களுக்கு நல்ல ஒர்த்தான இடம் வந்து உங்களுக்கு. இங்க பாருங்க, ரைட்டில் பாருங்க, இந்த வீடு அந்த மலையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். வண்டி ஆக்சிடென்ட்டே கொடுக்கல, அது மாட்டு போயிட்டு இருக்கு சர்ன்னு. அந்த அளவுக்கு ஸ்லோப்புங்க. இங்க பாருங்க, நல்ல ஸ்லோப்பு. அடுத்த ஹேர்பின் பெண்ட் வந்துருச்சு, போட்டுருக்காங்க பாருங்க. மொத்தம் 34 ஹேர்பின் பெண்டு. அதில் வந்து 20 நம்ம திரும்புகிறோம் இப்போ, சரிங்களா?
ஆக்சிடென்ட் கொடுக்கவே வேணாம் வண்டிக்கு. நீங்கள் அது மாட்டும் சார்னு இறங்கிட்டே இருங்க அப்படியே ஜம்முன்னு. பாருங்க, ரைட்டில் ஒரு டூ வீலர் வருது பாருங்க. என்ன வண்டின்னு தெரியல, டியோவா திணறிட்டு ஏறுது அப்படியே. 125 சரு சருன்னு இருங்க உங்களுக்கு. இந்த இதில் வந்து ஹில்ஸில் வந்து 125 பல்சரு 150 cc அதெல்லாம் எடுத்தீங்கன்னா நல்லா ஹில்ஸில் சூப்பராக ஏறும் உங்களுக்கு. அதுவும் தேர்டு தான், நீங்கள் தேர்டுலேயே தான் ஏற்றணும். ஏற்றுற மாதிரி இருந்தீங்கன்னா ஃபோர்த்தெல்லாம் உழுவாத அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ஸ்ப்ளெண்டர் பைக்கெல்லாம் போட்டு எடுத்து வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஊட்டி ஏறுறது ஹில்ஸ் ஏறுறது ரொம்ப கஷ்டம். வண்டி ஏறவே ஏறாது, திணறும். 100 ccலாம் உங்களுக்கு 150 cc தான் உங்களுக்கு நச்சுன்னு ஏறும். அப்பாச்சி இந்த நிறைய வண்டி வந்துருச்சு, நமக்கு தெரியல. பல்சர் தான் நமக்கு, பல்சர் அப்பாச்சி தெரியும் அப்போதைக்கு உள்ளது. நிறைய வண்டி இருக்குது இப்போ லேட்டஸ்ட்டாக KTM அது மாதிரி நிறையா போட்டிருக்காங்க. சரு சருன்னு ஏறும் அதெல்லாம் டக்கு டக்குன்னு உங்களுக்கு. காரே திணறுது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹேர்பின் பண்ணல பாருங்க, வந்துருச்சு அடுத்த ஹேர்பின் பெண்டு. 31, சரி 21, சாரி 21. இன்னொன்று அதிக டிராஃபிக் இருக்குது அந்த ரோடு வந்து உங்களுக்கு. ரொம்ப நேரமாக நான் மட்டும் தான் போயிட்டு இருக்கேன். டிராஃபிக் இல்லாத ரோடு, சூப்பர் ரோடு இது உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து மஞ்சூர் வந்துட்டோம். மஞ்சூர் வந்து அழகான கிராமம் உங்களுக்கு. இது கொடைக்கானலுக்கு எப்படி பூம்பாறை அது மாதிரி மஞ்சூர். இந்த ஊட்டிக்கு வந்து மஞ்சூர் அழகான ஊர் வந்து. வீடெல்லாம் ஒவ்வொரு வீடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பூம்பாறையில் பார்ப்போம்ல அந்த மாதிரி இருக்கும் எல்லாமே உங்களுக்கு. பாருங்க, ரைட் சைடில் வீடு இருக்குது. இங்கெல்லாம் தங்குறதுக்கான இட வசதியெல்லாம் கிடையாது ஒன்றும் அதிகமாக. ஜஸ்ட் வந்தவொடனே ஒரு விசிட் பண்ணிட்டு பார்த்துட்டு போகலாம். ஏன்னா இதை தாண்டி தான் ஒரு இடம் சூப்பரான இடம் இருக்குது, கிண்ணக்கோரன்னு ஒரு இடம். அங்கே நல்லாயிருக்கும் அந்த இடம் வந்து. அங்கே தான் நம்ம போயிட்டு இருக்கோம். போயிட்டு இதே வழி தான் நம்ம திரும்பி வர மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, அந்த பாதையை பாருங்க எப்படி இருக்குன்னு. செமையா இருக்குல்ல, செம இடமா இருக்கு மக்கள். பாருங்க எப்படி இதுல கேமரால எப்படி விழுதுன்னு தெரியல, நேர்ல வேற மாதிரி இருக்கு இந்த இடம் வந்து. அப்படியே ஃபுல்லா அந்த எஸ்டேட் ரெண்டு பக்கமும் வாசனை பாருங்க, அப்படி தூக்குது அப்படியே வாசனை. முழுக்க முழுக்க அந்த டீ வாசனையே அடிக்குது அப்படியே. அருமையான ஸ்பாட்டு, அருமையான இடம். சைட்லயும் சூப்பரா இருக்கு எல்லாம் பாக்குறதுக்கு. என்ன மக்கள் அதிகமா இல்லை, போக்குவரத்து கிடையாது. இங்கெல்லாம் வந்து முழுக்க முழுக்க விவசாயம் தான் ஃபுல்லாவே. இங்கேருந்து சில பொருள் விவசாயம் பண்ணி மேட்டுப்பாளையம் கீழே போடும் மார்க்கெட்டுக்கு. முக்கால்வாசி டீ எஸ்டேட் தான் நிறையா உங்களுக்கு இங்கே.
ஃபுல்லாக எஸ்டேட்டாக தான் இருக்குது, டீ எஸ்டேட் மாதிரி தான் இருக்குது எல்லாமே. நல்லா அழகான கிராமம். இங்கே பாருங்க, பாதையை பாருங்க. இந்த சைடெலாம் மரம் அப்படியே ஸ்லோப்பாக ஒரு இதுவாக இருக்குது, சாஞ்சிட்டு இருக்கு அப்படியே. இந்த பக்கம் லெஃப்டில் வந்து பள்ளம், பயங்கர பள்ளம் அப்படியே. எப்படி இருக்கு பாருங்க ரோடு. செம ஒருத்தான இடம் வந்து உங்களுக்கு. பைக் ரைடர்ஸு, சோலோ ட்ராவலரு, குரூப்பாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு செமையாக இருக்கு இந்த இடம் வந்து. கிட்டத்தட்ட வந்து நான் அதாவது கீழே மேட்டுப்பாளையம் போனால் அதுக்கு வேறு ரூட் இருக்குது. அதுலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ கிட்ட சொல்லணுமா 30 கிலோமீட்டர் கிட்ட எக்ஸ்ட்ரா போயிட்டு இருக்கோம். யாருக்கா மக்கள் உங்களுக்காக தான் போயிட்டு இருக்கேன், சரிங்களா? எப்படி இருக்கு பாருங்க ஏரியா. சொன்னோம்ல பைக் ரைடர்ஸ்லாம் பாருங்க ஜாலியாக நிற்கிறாங்க சைடில். எல்லாம் கேரளா, ஓகே என்ஜாய். பாருங்க செம்ம ஸ்பாட்டு, செம்ம ஒருத்தான இடம் வந்து உங்களுக்கு. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான டிரைவ் கிடைக்கும் உங்களுக்கு இந்த இடத்துல போனோம்னா. அங்கே பாருங்க ஒரு செமையா இருக்கு அந்த இடம்லாம். அப்படியே இங்கே போகிற வழியில ஒரு ஃபால்ஸ் இருக்கு பாருங்க. அப்படியே தண்ணி செமையா வருது, போய் குளிக்கலாம் போல இருக்கு. நம்ம குளிக்கலாம் இறங்கல அப்படியே, சரிங்களா? இங்கே ஒரு குரூப் இறங்கி நின்று அப்படியே மூஞ்சி அலம்பிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் பாருங்க, நல்லா இருக்கு ஃபால்ஸு. வந்தோம்னா குளிக்கலாம் அப்படியே உட்காந்து. ஆனால் தண்ணி பயங்கர ஜில்லுன்னு இருக்கும். Ji, how is water? Cooling, cooling, over cooling, over cooling. Okay, போனீங்கன்னா தெரியும், விரைச்சி போயிடுவீங்க. குரங்கு குரங்கு இருக்கு நிறைய கத்துறாவுல. இந்த இடத்துல நம்ம மட்டும்தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். உண்மையிலே வேற மாதிரி இருக்கு இந்த இடம் வந்து. நல்ல வெயில் அடிச்சிச்சு. இப்போ அப்படியே பாருங்க, ரெண்டு பக்கமும் மரமா இருந்து ஃபுல்லா கூலிங்கா மாறிடுச்சு அப்படியே இடம் வந்து. அப்படியே யாருமே இல்லைங்க, நம்ம தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் ரொம்ப நேரமா. போட்டிருக்காங்க kinnakorai லெஃப்ட்ல போட்டிருக்காங்க, அப்பர் பவானி ரைட்ல போட்டிருக்காங்க. 17 கிலோமீட்டர். அப்பர் பவானி வந்து அனுமதி கிடையாது போறதுக்கு உங்களுக்கு வந்து. இதுல போட்டிருக்காங்க பாருங்க, kinnakorai 13 கிலோமீட்டரு. ரைட் சைடில் போனால் அப்பர் பவானி, அங்கே தான் வந்து உங்களுக்கு பவானி ஆறே உருவாகுது அந்த இடம் தான் உங்களுக்கு. அங்கே வந்து அனுமதி பெறாத தனியார் வாகனங்களுக்கு அப்பர் பவானி செல்ல அனுமதி இல்லை. அங்கே வந்து போர்டு போட்டுருக்காங்க அந்த இடத்துல. யாருக்குமே அலோடு கிடையாது அப்பர் பவானிக்கு. டேஞ்சரான ஏரியா அவங்க வந்து உங்களுக்கு அது. போகலாம், இபி பர்மிஷன் வாங்கிட்டு போகலாம். இபியில் யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போகலாம். நம்மகிட்ட ஒரு ஆஃபீஸரே இருக்கார், இபி ஆஃபீஸரே இருக்கார், கையில் அழைச்சிட்டு வரலாம். அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மசனோடியில் ஒரு டிபி இருக்கு, வால்பாறை ஏதோ ஒரு இடத்துல டிபி இருக்கு அவங்களுக்கு. அங்கெல்லாம் போனாலும் தங்கலாம். என்ன ஒன்று அந்த மெயின்டெனன்ஸ் சுமாராக இருக்கும் ரூம் வந்து. இங்கே பாருங்க, கிளைமேட்டே மாறிடுச்சு இந்த ஏரியாவில். ஐயோ இது ஒன்றும் ஹைட்டான இடம் கிடையாது உங்களுக்கு, ரொம்ப ஹைட்டான இடம் கிடையாது. ஊட்டிலேருந்து கம்மி தான் உங்களுக்கு ஹைட்டு. இது நல்லா ஜில்லாயிடுச்சு அப்படி இந்த இடம் கொஞ்ச நேரத்தில். இன்னும் நம்ம மட்டும் தான் போகிறோம், வாங்க பார்த்துக்கலாம். ஏத்தப்பல வண்டி வந்துச்சு, எல்லாம் கேரளா கேஎல் வண்டி தான் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம இருக்க தமிழ்நாட்டில் இருக்கோம். இப்போ போகிறது தமிழ்நாடு இடம் தான் உங்களுக்கு. ஆனால் அந்த கேரளாக்காரங்க இந்த இடம் தெரியுது பாருங்க, தெரிஞ்சு இவ்வளோ தூரம் வந்துட்டு போகிறாங்க. நம்ம ஆளுங்க வண்டி எதுவுமே காணோம், டிஎன்ஏ காணோம். 43 லோக்கல் வண்டி தான் போயிட்டு இருக்கு இதில் வந்து. சரி வாங்க போய் பார்ப்போம், சூப்பராக இருக்கும் ஸ்பாட்டு. kinnakorai வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் இருக்கு இங்கேருந்து. அதுக்கு பாருங்க ஹேர்பின் பெண்டு 15 ஹேர்பின் பெண்டு போட்டிருக்காங்க. கோ ஸ்லோ. நமக்கு வந்து இறங்குறது தான் மக்கள் பிரச்சனை கிடையாது. ரிட்டர்ன் வரும்போது நம்ம ஏறணும் சார் சார்னு. இறங்குறது அப்படியே ஈஸியாக இறங்கிக்கலாம் ஓரளவுக்கு. நல்லா ஸ்லோப்பாக இருக்கும் வந்து, ஏன்னா பள்ளத்தில் இருக்கு இந்த அந்த கிண்ணக்கோரங்கிற இடம் வந்து பாருங்க. இப்போதான் வந்துச்சு பெண்டு, அடுத்தது பெண்டு வந்துருச்சு பாருங்க டக்குன்னு, ரெண்டாவது பெண்டு. ரொம்ப நேரமா நம்மளே போயிட்டு இருக்கோமே, யாருமே இல்லை. இந்த இடத்துக்கு நிறைய பேர் வர மாட்டாங்க. இதே மாதிரி தான் ஒரு காலத்துல வந்து பூம்பாறை இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பூம்பாறை கூக்களுக்குலாம் அவ்வளோ பேர் போகிறாங்க. கவலைப்படாதீங்க, இப்போ நம்ம வீடியோ போடுறோம்ல, ஹிட் ஆகிடும் வீடியோ, எப்படியோ ஓடிடுச்சு வச்சுங்க, நிறைய பேர் வருவாங்க. என்னன்னா அங்கே தங்குறதுக்கு வசதி கிடையாது உங்களுக்கு. கிண்ணக்கோரையில் ஹோட்டல்ஸோ தங்குறதுக்கு இடம் கிடையாது அதிகமாக. கொஞ்சம் லக்ஸரியாக தங்குற ஆசைப்படுறவங்களுக்கு இருக்காது, ஒரு ஆவரேஜாக தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து. அதனால என்னமோ நிறைய பேர் போகிறதில்ல. நம்மளும் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம், போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரிங்களா? ஏதாச்சும் அந்த ஸ்டே அங்கே இருந்துச்சுன்னா அது அவங்க இந்த நம்பரும் போடுறேன் உங்களுக்கு, அதையும் லைட்டாக நம்பர்லாம் காட்டுறேன், வீடியோ எடுத்து காட்டுறேன். சரிங்களா? சரி, ஹேர்பின் பெண்டு யாரும் இல்லை, நம்ம மட்டும் தான் போயிட்டுருக்கோம். வேண்டாம், அதனால கேமரா ஆஃப் பண்ணிடுவோம். சரிங்களா? இங்கே பாருங்க மக்கள், நம்ம பூமியில தான் இருக்கோமா சொர்க்கத்தில் இருக்கோமான்னு தெரியல. இங்கே கோயம்புத்தூரா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே, ஜாலியாக வந்தீங்க. எப்படி இருக்கு? எப்படி சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கு?
இது அவ்வளோதான், கொஞ்சம் ஒரு கிராமம் மாதிரி இருக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரி ஓகே, நம்மளும் போவோம் அப்படியே. மக்கள் சரி, நம்மளும் வண்டியை நிப்பாட்டிட்டு சரி இந்த வியூ பாயிண்ட் பார்ப்போம். சரிங்களா? ஆ எப்படின்னு தெரியல வியூ பாயிண்ட்டு, ஒன்றுமே தெரியல, மிஸ்ட்டு தான் ஃபுல்லாக பாருங்க. நம்ம கொடைக்கானல் பொம்பளை குணா கேவ் அது மாதிரி இருக்குது. கொடைக்கானல் முக்கால்வாசி இடம் இப்படி தான் இருக்கும் ஃபுல்லாக. இந்த டைமில் வந்து மிஸ்ட்டு தான் இருக்கும் ஃபுல்லாகவே உங்களுக்கு. பரவாயில்ல, நிறைய பேர் வராங்க அந்த இடத்துக்கு, வந்து நின்று அழகாக ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க, வீடியோஸ் எடுக்கிறாங்க, ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போகிறாங்க. அப்படியே பாருங்க, ஃபுல்லாக மிஸ்ட்டு கவர் ஆகிடுச்சு. ஜஸ்ட்டு ஒன்றுமே இல்லை வியூ வந்து, எதுவுமே இல்லை வியூ பாருங்க. ஆனால் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, அழகா ஜில்லுன்னு இருக்கு கிளைமேட். அப்படியே ஆன்னு மிஸ்ட்டு நம்மளை கிராஸ் ஆகி போகுது.
இன்னொன்று இங்கே ஒருத்தரை பார்த்து பேசிட்டு இருந்தேன், நம்ம தமிழ்நாடு தான். இதுக்கு அந்தாண்டா போனால் என்ன இருக்குன்னு கேட்டால், அந்த வியூ பாயிண்ட்லாம் சூப்பராக இருக்குமான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது தம்பி, கடைசியாக போனீங்கன்னா ஒரே கிராமம் இருக்குது, வேணும்னா போயிட்டு வாங்க அப்படின்னாரு. நடுவில் போலீஸ் மறைச்சிடுவாங்க, அவங்கள விட மாட்டாங்க. ஏன்னா அந்த கிராமம் ஸ்ட்ரிக்டான கிராமம் அப்படின்னாங்க. கொஞ்சம் சின்ன ஃபேமிலி தான் இருக்காங்க அந்த கிராமத்துல இருந்து, சின்ன குடும்பம் தான் இருக்குது. அதில் வந்து கட்டுப்பாடாக இருப்பாங்க அந்த கிராமத்தில். கார்லாம் உள்ளே போக முடியாது, பாதி சின்னதாக இருக்குன்னாங்க. உங்களுக்காக நான் போய் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு, சரிங்களா? நிறைய பேர் இந்த இன்ஸ்டாகிராமு அந்த மாதிரி யூடியூப்பில் போட்டு ஷார்ட்ஸில் போடுறாங்களா நிறைய பேர், அது மாதிரி ஃபேக்காக போட்டுறாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து வியூ பாயிண்ட்லாம் கிடையாது. கடைசியாக ஒரு கிராமம் தான் இருக்குது. உங்களுக்கு வேணா போய் பாருங்கன்றாங்க, நான் போய் பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி மக்கள்ஸ், இந்த இடம் பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிடையாது அவ்வளோவா. பாருங்க இந்த இடம் ஓரளவுக்கு இந்த இடத்துல நிற்கலாம் நீங்கள். இங்கெல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா பள்ளம் ஃபுல்லாக பார்த்து இருக்கணும் கொஞ்சம், சரிங்களா? உள்ளே அப்படியே நடந்து போகலாம் போல இருக்கு, நம்ம போகல. ஏன்னா ஏன் ரொம்ப நடந்துட்டு கிட்டத்தட்ட 22 நாளாச்சு நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். 22 நாளாச்சு கிட்டத்தட்ட, சரிங்களா? சரி மக்கள்ஸ், இதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். அந்த இடத்த காட்டுறோம் உங்களுக்கு, சரிங்களா? ஃபுல்லாக கேரளா வண்டி தான் நிறையா இருக்குது, என்ன பண்ணுறது? ஃபுல்லாக கேரளா பைக் மக்கள்ஸ் பாருங்க. அப்படியே கேஎல் கேஎல் எல்லாத்துக்கும் கேஎல் தான். இது மாதிரி கேரளா வண்டி. இங்கே பாருங்க மிஸ்ட்டு எப்படி வருது பாருங்க, ரைட் சைடில் பாருங்க மிஸ்ட்டு. ஐயோ வேற மாதிரி இருக்கு அப்படியே இங்கே பார்க்குறதுக்கு. ஹாய், சின்ன சின்ன பசங்க வந்துருக்காங்க பாருங்க, செம்ம ஜாலியாக இருக்காங்க எல்லாம். ஐயோ காட்டுக்குள்ள போகிற மாதிரி இருக்கு அப்படியே பாருங்க. ஃபுல்லா கேரளா வண்டி தான் போகுது, நம்ம ஆளுங்களை காணுமே. ஐயோ ஐயோ, இது தமிழ்நாடுங்க மக்கள், என்ன போங்க. தமிழ்நாட்டுல இப்படி இருக்காங்க, என்ன பண்றது? சரி விடுங்க, நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் வாங்க இங்க வந்து நம்ம கொடியை நட்டு வைங்க. சொல்றதுக்குள்ள தமிழ்நாடு ஜீப் வருது பாருங்க, TN 37. சரி மக்கள், அதை பார்த்து டிராவல் பண்ணணும் நம்மளும், சரிங்களா? ஏன்னா கவனம் முக்கியம். பாருங்க எப்படி இருக்கு இந்த இடம் வந்து, ஒண்ணுமே தெரில. அதாவது அங்கெல்லாம் வெயில் அடிச்சிச்சு, இந்த இடத்த பாருங்க அப்படியே கூலிங்கா மாறிடுச்சு. சரி மக்கள், நம்ம அப்படியே கேமரா அமுத்துவோம், அமுத்திட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போடுவோம் பக்காவா, சரிங்களா? கொஞ்சம் தூரம் தான் நாங்க. இங்க பாருங்க மக்கள்ஸ், இந்த 15 ஹேர்பின் முடிச்சாச்சு. அப்படியே இந்த மலை மேலே இருக்கு, இந்த பள்ளத்துலேருந்து அப்படியே மிஸ்ட் மேலே போகுது பாருங்க, அப்படியே சூப்பரா கீழேருந்து மேலே போகுது மிஸ்ட், அப்படியே ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த காட்சியை காட்டணும், உங்க நீங்களும் பார்க்கணும்ல, அதுக்காக தான் காட்டு எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன் அப்படியே உங்களுக்காக தான், சரிங்களா? ரொம்ப அழகா இருக்கு அப்படியே மிஸ்ட் போறது. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த ஊர் வந்துடும் நினைக்கிறேன். kinnakorai வந்தாச்சு மக்கள்ஸ். கடையெல்லாம் பாருங்க, அந்த காலத்து கடை கிராமத்துல இருக்கலாம் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கு கடையெல்லாம் அழகா இருக்கு. இங்க வந்து அரசு மேல்நிலை பள்ளிலாம் இருக்கு. பரவாயில்ல, நல்ல அருமையான ஊர் போல இருக்கு. இதுக்கப்புறம் எங்க போறதுன்னு தெரியல, அப்பதான் வந்துட்டு இருக்கோம் அப்பல இருந்து கார்ல. எய்த்தாப்புல மட்டும் அவ்வளவு பேர் வரானுங்க. சரி வாங்க போவோம், எல்லைக்கே போவோம், ஊரோட எல்லைக்கே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு.
இங்கே பாருங்க, பால் அடைஞ்ச பில்டிங் ஒன்று. பாவம் வருது பாருங்க, பைக்லாம் வருது. கேஎல்ல TN 22 வருது. அப்பா சென்னை போல இருக்குது அந்த சைடு. பரவாயில்ல, இன்னும் போகணும் போல இருக்குது. வாங்க போவோம். இங்கே பாருங்க மக்கள்ஸ், வித்தியாசமாக இருக்கு பேர். இரிய சிகைன்னு போட்டிருக்காங்க ஊர் பேர். சூப்பராக இருக்குது. வாங்க, கிளைமேட்டு மாறுது இங்கே வந்தோடனே அப்படியே. சின்னொண்டு கிராம மக்கள்ஸ். பஸ் வசதியெல்லாம் இங்கே இருக்காது போல இருக்கு. எப்பயாச்சும் பஸ் வரும் போல இருக்கு. என்ன போட்டுட்டாங்க எண்டு கடை இதோட. நம்ம இங்கே வந்து கீழே இறங்கிட்டோம் மக்கள்ஸ், காரை விட்டு. என்னன்னா ஊருக்குள்ளே எந்த வண்டியும் போகாது, கேட்டு போட்டிருக்காங்க பாருங்க. அதாவது வெளியாரங்க வண்டி போகாது. வெளியாட்கள் வண்டி அழகாக வெளியே நிப்பாட்டின வண்டி வந்து பாருங்க. அந்த நம்ம தூரமாக நிப்பாட்டின வண்டியை ஃபுல்லாக மிஸ்ட்டு அப்படியே பயங்கரமாக போயிட்டுருக்கு. இங்கே ட்ரக்கிங்லாம் இருக்கான். அந்த ட்ரக்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்ச் ஏப்ரல் மாதம் தான் அழைச்சிட்டு போவாங்களாம். இது சின்னண்டூ கிராமம் உங்களுக்கு. இந்த கிராமத்தை பற்றி சொல்லணும்னா தமிழ்நாட்டில் கடைசி கிராமம் உங்களுக்கு. இந்த கிராமம் வந்து உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல, அதில் வந்து கடைசி கிராமம் இந்த மலை, இந்த கிராமம் தான் உங்களுக்கு. இதுக்கு அந்த தாண்டி போனீங்கன்னா கேரளா வந்துடும் உங்களுக்கு. அப்படியே ஷார்ட்டாக போனீங்கன்னா அட்டப்பாடி, ஆனைக்கட்டி அப்படியே இறங்கி போயிடலாம். அப்படியே நல்ல செமையான கிராமம் உங்களுக்கு இது. அவ்வளோதான், இதோட முடிஞ்ச ஊர் உங்களுக்கு. எல்லாம் வீடு தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே இங்கே. இன்னொன்று இங்கே மொத்தமாகவே வந்து ஒரு 58 குடும்பம் தான் இருக்காங்க இங்கே வந்து. எல்லாருமே வந்து படுகாசு உங்களுக்கு, சரிங்களா? வேறு யாருமே கிடையாது. எல்லாம் அண்ணன் தம்பி, சித்தப்பா மாமா, அது மாதிரி தான் போல இருக்கு எல்லாருமே. இப்போ பாருங்க, மணி 1 ஆகுது. மிஸ்ட்டு பாருங்க, இந்த இடத்துல நல்லா மிஸ்ட்டு வருது, சூப்பராக வருது. இங்கே ஃபுல்லாக விவசாயம் தான் எல்லாமே. டீ எஸ்டேட்டு தான்,
Tea coffee.
Tea coffee தான். சரி, கடை ஹோட்டல் எதுவுமே இருக்காது போல இருக்கு இங்கே. இங்கே ஒன்றும் கிடையாது. வில்லேஜ் வீடு தாங்க மக்கள் இங்கே எல்லாமே. ஒரு டீ கடை, ஒரு காஃபி, டீ, பிஸ்கட் எதுவுமே கிடையாது உங்களுக்கு, கிடைக்காது எதுவுமே இங்கே வந்து. சின்னோண்டு கடைசி கிராமம் உங்களுக்கு, கடைக்கோடி கிராமம், தமிழ்நாட்டின் கடைக்கோடி கிராமம், மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா டீ எதுவுமே கிடைக்காது உங்களுக்கு, பிஸ்கட் ஸ்நாக்ஸ் எதுவுமே இருக்காது. எல்லாம் வீட்டு தான், சின்ன சின்ன வீடு, படுகாஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அழகான இருக்குது, அழகாக இருக்குது வந்து. செம மிஸ்ட்டு, செமையாக இருக்குது கிளைமேட்டு. கட்டுப்பாடு, ஒழுக்கம் அனைத்தும் உண்டு இங்கே வந்து. ரொம்ப ஒழுக்கமாக இருக்கணும். பாருங்க, அப்பா நல்லா மிஸ்ட்டு சூப்பராக இருக்குது, சரிங்களா? இன்னொன்று, இந்த இடத்துக்கு வரதா இருந்தால் பார்த்து வாங்க வாங்க. ரோடு அகலம் கம்மி தான் உங்களுக்கு, ஒரு வண்டி தான் போகலாம். ஏற்றாப்புல வண்டி வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். காரே வரல, நம்ம கார் தான், நம்ம தான் காரில் வந்துருக்கோம் இங்கே, தெரியாமல் வந்துட்டோம், சரிங்களா? ஓகே மக்கள்ஸ், அப்படியே கிளம்புவோம் நம்ம, சரிங்களா?